அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள். உடுப்பி இட்லி பொடி செய்ய போறோம். இரும்பு வாணலி அடுப்புல வச்சு சூடானதும் நான் ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்து அதை நல்லா வறுத்து ஒரு பிளேட்ல மாத்தி ஆற வச்சுக்கிறேன். அதே வாணலி அடுப்புல வச்சு காரத்திற்கேற்ப காஞ்ச மிளகா, ஒரு 10 பல் பூண்டு, நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்து கொஞ்சமா உப்பு சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அதையும் நல்லா பொன்னிறமா வறுத்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வறுத்து வாசம் வந்ததும் நம்ம ஏற்கனவே பொட்டுக்கல்ல வறுத்து ஆற வச்சிருக்கிற பிளேட்ல இதையும் கொட்டி நல்லா ஆற வச்சிடுங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா பொன்னிறமா வறுத்துக்கோங்க. பிறகு குட்டி தேங்காய் எடுத்து அதுல அரை மூடியில தேங்காய் கீறி இதுல சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த வறுத்த எல்லா பொருட்களையும் அதே பிளேட்ல கொட்டி நல்லா ஆற வச்சிடுங்க. இந்த ஆறுன எல்லா பொருட்களையும் ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க.